Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் அதிக ஞாபக சக்தி தரக்கூடிய Vallarai keerai dosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கட்டு Vallarai எடுத்து வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நம்ம இந்த கீரையை க்ளீன் பண்ணிடலாம். இந்த வெறும் keerai மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இது மாதிரி வெறும் keerai மட்டும் எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். நம்மளுக்கு தோசைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அதை அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மண் இருந்துச்சுன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நம்ம கீரையெல்லாம் அலசி எடுத்தாச்சு. இந்த keerai இப்படியே அரைச்சி செய்யக்கூடாது. இது ஒரு பச்சை தன்மையாக இருக்கும். இந்த கீரையில் ஒரு சிறு கசப்பு இருக்கும். பெரியவங்களாலே சாப்பிட முடியாது, குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதில் இன்னும் ஒரு 2-3 ஐட்டம் சேர்த்து நம்ம எண்ணெயில் வதக்கி அரைச்சி மாவில் சேர்த்து கலந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பூண்டோட கலரும் மாறி இருக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துடலாம். நம்ம Vallarai சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த keerai சுருங்கி வந்தால் போதும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
keerai நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாவில் கலந்துடலாம். நான் ஒரு 3 குழி கரண்டி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். உப்பு சோடா மாவெல்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச வல்லாரக்கீரையை சேர்த்தாச்சு. நம்ம மாவு கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. சீரகம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கி கீரையோடு சேர்த்து வதக்கி நம்ம அரைச்சும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்கள் இப்படி அரைச்சி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெறும் வல்லாரக்கீரையை மட்டும் நீங்கள் அரைச்சி சேர்த்தீங்கன்னா அந்த பச்சை தன்மையும் போகாது, கசப்போடு இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. வல்லாரக்கீரை அரைச்சி சேர்த்து மாவெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ dosa ஊற்றிக்கலாம். சுற்றி நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் தான் சேர்க்குறேன். மூடி போட்டுடலாம். சூப்பராக வல்லாரக்கீரை dosa ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி dosa செய்யும்பொழுது வேர்க்கடலை கெட்டி chutney சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சுவையான ரொம்ப டேஸ்டியான வல்லாரக்கீரை dosa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.